ஹாய், இனிய காலை வணக்கம். நான் மெயினாக எதுக்காக பேச வந்தேன்னா, சுமதி பேர் அடிபட்டதால் தான் எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. நான் அந்த பொண்ணோட வீடியோ வந்து ரீசெண்டாக இப்போ ஒரு வருஷமாக பார்த்துட்ருக்கேன். அதுக்கு முன்னாடி கூட எனக்கு உதயாலாம் யாருன்னு தெரியாது. அந்த பொண்ணோட வீடியோ பார்க்க பார்க்க தான் உதயான்னா எனக்கு யாருன்னே தெரியும். அதுக்கு முன்னாடி என்கிட்ட செல்லு இல்லை. ஒரு நான் ரெண் ஒரு நாலு வருஷமாக தான் செல்லு இருந்தது. அதுக்கு முன்னாடி இந்த யூடியூப்பில் இப்படிலாம் பார்க்கணும் அப்படிங்கிறதுலாம் எனக்கு தெரியாது. அதனால் உதயாவை பற்றி தெரியல. நிறையா பேர் வந்துட்டு சுமதியை ரொம்ப கேவலமாக பேசுகிறாங்க. அது தப்புங்க, நம்பாதீங்க. ஆனால் அந்த பொண்ணு கணவனை இழந்த பொண்ணு அது ரொம்பவே தப்புங்க. அது மாதிரிலாம் பேசாதீங்க, தயவு செஞ்சு சொல்கிறேன். முடிஞ்சால் அந்த பொண்ணுக்கு சப்போர்ட்டாக இருங்க. அது மாதிரி பேசாதீங்க. அந்த பொண்ணு தப்பான வழியில் போகணும்னு நினச்சிட்டா இப்படிலாம் வீடியோவில் வந்துலாம் வீடியோ போடணுன்னு அவசியம் இல்லை. அதுமாரி இதை யாருக்கும் தெரியாமல் செஞ்சுட்டு போகுது, ஏன் அப்படிலாம் நடந்துக்குது? அந்த பொண்ணு ஒரு அசைவு அசைஞ்சாலும் உங்ககிட்ட தான் சொல்கிறாங்க. அந்த பொண்ணுக்கு எத்தனை சப்ஸ்கிரைபர் இருக்காங்களோ, நான் இதை வாங்கினேன், அதை வாங்கினேன், இங்கே போனேன், அங்கே வந்தேன், இப்படி இருந்தேன், என்னை சினிமாவில் கூப்பிட்ருக்காங்க அப்படின்றது எல்லா விஷயமும் உங்ககிட்ட சொல்லுது. உங்களுக்கு தெரியாமல் அந்த பொண்ணு என்னங்க பண்ணிட்டு போகுது? நைட்டில் சாப்பிட்றது தூங்குறது மட்டும்தாங்க உங்களுக்கு வீடியோ போடல. மற்றபடி பகலில் எங்கே போகுது எங்கே வருதுன்னு டெய்லி ஒரு வீடியோ வருதா இல்லையா? அதையும் மீறி அந்த பொண்ணு என்னையே தப்பு பண்ணிட முடியும்? ஒரு பொ கேரளா பொண்ணு சொல்கிறாங்க, அது ஸ்கூல் மூலியமாக போயிட்டு காலேஜ் பொண்ணுங்க ஸ்கூல் மூலியமாக கூட்டிகிட்டு போயிட்டு கொடைக்கானல்லாம் போயிட்டு இது மாதிரி தப்பான வழியில் படுத்துறாங்க அப்படின்னு. அதெல்லாம் யாரும் நம்புகிற மாதிரி இருக்குதா? தமிழ் மக்கள் நாம்பளே நம்புனா அந்த பொண்ணுக்கு இன்னும் ஹெவியாக தூவி விடுவாங்க. என்ன சொல்கிறீங்க? இன்னும் நிறைய பேசுவாங்க. அப்படிலாம் யாரும் தயவு செஞ்சு நம்பாதீங்க. யாரோ ஒரு பொண்ணு வந்து நம்ம தமிழ் பொண்ணை பேசும்போது நமக்கு ரத்தம் கொதிக்கணும். எனக்கெல்லாம் நைட்லேருந்து தூக்கம் இல்லை. என்னடா இது, வேறு யாரையாவது பற்றி பேசினா கூட நான் கவலைப்படல. சுமதியை பற்றி பேசுனதால நான் ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருக்கேன். அந்த பொண்ணு தனியாக வாழ்க்கையில் போராடுறதே பெரிய போராட்டம், சரிங்களா? ஆம்பளை துணை இல்லாமல் ஒரு பையனை வச்சுக்கிட்டு அந்த பையனை காப்பாற்றுறதுக்காக காப்பாற்றுறதுக்காக வீடியோ சேனல் ஒன்று வச்சுக்கிட்டு அதில் போராடுறதே அந்த பொண்ணு பெரிய விஷயம். வாழ்க்கையில் அப்பா அம்மா அண்ணன் தம்பி எல்லாருமே கூட இருந்தாலும் சரி, அந்த பொண்ணுக்கு மனசில் தான் புருஷன் இல்லைன்ற வேதனை இருக்கும். நீங்கள் என்ன தான் ஆயிரம் பொண்ணாக வாங்கி போத்துனாலும், உடம்பு பூரா நகையாக போட்டாலும், எவ்வளோதான் பூ போட்டு கொடுத்தாலும் சரிதான், அந்த பொண்ணோட மனசில் தான் புருஷன் இல்லையன்ற வேதனை உண்மையாகவே இருக்கும். என் அதை புருஷனே பிடிக்காம வாழ்ந்த பொண்ணாக இருந்தாலும் சரிதான், இத்தனை எல்லாமே நம்மளை சுற்றி இவ்வளவும் இருக்குது, நம்ம புருஷன் இல்லையன்ற வேதனை அந்த பொண்ணு மனசில் இருக்கும். அதனால் அந்த பொண்ணை ரொம்ப கேவலப்படுத்தாதீங்க. தயவு செஞ்சு சொல்கிறேன், யார் சொல்கிறதையும் நம்பாதீங்க. நான் வந்து இந்த வீடியோ மெயினாக எடுத்ததே வந்து சுமதிக்காவை மட்டும்தான் எடுத்தேன். மற்ற பொண்ணுங்களுக்கு சப்போர்ட் இருக்குது, ஆனால் சுமதிக்காவை மட்டும்தான் நான் அந்த வீடியோ எடுத்தேன். தயவு செஞ்சு சுமதியை தப்பாக நினைக்காதீங்க, யாரும் எதுவும் பேசாதீங்க. அந்த பிள்ளை யார் என்னன்னு கூட எனக்கு தெரியாது, சும்மா வீடியோவில் பார்த்துருக்கா, அவ்வளோதான்.
அதனால் யாரும் தயவு செஞ்சு இந்த வீடியோ நம்பவே நம்பாதீங்க. நம்ம தமிழ்காரங்க யார் சேனல் வச்சுருந்தாலும் சரிதான், இதேமாரி நியூஸ் போடுங்க. சுமதி நல்ல பொண்ணு, அந்த பொண்ணு யாரும் குறை சொல்லாதீங்க, அது ரொம்ப நல்ல பொண்ணு அப்படின்னு சொல்லி எல்லாருமே வீடியோ போடுங்க. தப்பே கிடையாது. நம்ம பொண்ணுங்களுக்காக தான் நம்ம சப்போர்ட் பண்ணுறோம். நம்ம பொண்ணுங்களுக்கு நாம் சப்போர்ட் பண்ணாமல் யார் சப்போர்ட் பண்ணுவாங்க? தயவு செஞ்சு வீடியோ போடுங்க, எல்லாருமே போடுங்கிறேன். அதில் ஒரு பொண்ணு போட்டிருக்கிற அப்படி, அதில் அதான் இவங்களாம் மாட்டிக்கிட்டாங்க, அவங்களாம் மாட்டிக்கிட்டாங்க, இவங்களும் இப்படி செஞ்சாங்களா, அவங்களும் அப்படி செஞ்சாங்களா, இவங்களும் அப்படி, அதெல்லாம் சொல்லி உனக்கு என்ன வரப்போகுது? சப்ஸ்கிரைபர் வருவாங்க, வியூவர்ஸ் வரும். அந்த பொண்ணுங்களோட மனசை நினச்சி பார்த்தியா? அது நம்ம தமிழ் பொண்ணுயா என்ன? அந்த பொண்ணுங்க மனசு எவ்வளோ கஷ்டப்படும் வீண் பழி சொல்லும்போது. அட உண்மையாகவே அது இருந்தாக்கா அது என்ன அது எப்படி யாருக்கும் தெரியாமல் எப்படி இருந்திருக்கும் சொல்லுங்க பாரு. ஒரு பொம்பளைங்கள அதை அதுமாரி பண்ண முடியுமா? அதுவும் அந்த கேரளா பொண்ணு சொல்கிறாங்க, வெளிநாட்டிலேருந்து வைரஸ் வாங்கினாங்களாமா. வைரஸ் வாங்கி அதை செல்லு மூலயமா பரவி விட்டு எல்லாரோட அமௌண்ட்டும் சுட்டுறாங்களாமா. இதெல்லாம் எப்படி இருக்குது? அந்த வைரஸ் இவங்க கண்ணால் பார்த்தாங்களாமா, அந்த வைரஸ் எப்படி இருக்குதுன்னு. கண்ணால் பார்ப்பதும் போய் காதால் கேட்பதும் போய் தீர விசாரிப்பதே மெயின் சொல்லியிருக்காங்க. அது மாதிரி வைரஸ் வாங்கினாங்களாம்மா, இப்படி பரப்புனாங்களாம்மா, அவங்களா ஏதோ ஒரு கட்டுக்கதை விடுறாங்க. அப்படி வைரஸ் வாங்கி அப்படி அமௌண்ட்டை சுட்டுற அளவுக்கு சேனல்காரங்களுக்கு சுட்ட மாட்டாங்க. எத்தனையோ கோடி ச சம்பாதிச்சு வச்சுருக்காங்க. என்ன சொல்கிறீங்க? எத்தனையோ பேர் எல்லா கம்பெனி இருக்குது. இந்த சக்தி மசாலா கம்பெனி இருக்குது, அனில் சேமியா கம்பெனி இருக்குது, இன்னும் நிறைய ஐட்டம் கம்பெனிலாம் இருக்குது, சோப்பு கம்பெனி, ஆயில் கம்பெனி, நிறைய கம்பெனி இருக்குது. அதுமாரி செல்லுக்காரங்களுக்கு பரப்பிட்டு போகிறாங்க. இது ஏன் ஒன்றும் இல்லாத சேனல்காரங்களுக்கு போய் பரப்புகிறாங்க? அப்படி வைரஸ் இருந்ததுன்னா ஒரு பொம்பளைங்க அப்படி செய்யும்போது ஆம்பளைங்க என்ன எம்பிட்டு செய்வாங்க? ஆம்பளைங்க என்ன பெரிய பெரிய கோடீஸ்வரனுக்கெல்லாம் செல் மூலியமாக பரவி விட்டுருவாங்க. அப்படிலாம் ஒரு வைரஸ் இருந்தால், அப்படிலாம் ஒரு வைரஸ் இருக்குதுன்னா அந்த வைரஸ் கொண்டாந்து முன்னாடி நிறுத்து, இதுதாங்க அந்த வைரஸ்ன்னு நேருக்கு நேர் ப்ரூவ் பண்ணு, அதுக்கப்புறம் எல்லாம் நம்புவாங்க. என்னய்யா வைரஸு வைரஸு அந்த வைரஸ் வச்சு என்னய்யா பண்ணுறாங்க? அந்த வைரஸ் அப்படிலாம் இருந்தால் இந்நேரம் எத்தனையோ பேர் அழிஞ்சிருப்பாங்க, எத்தனையோ பேர் இல்லாதவங்களாம் இருக்கப்பட்டவன் ஆகியிருப்பான். இதெல்லாம் அந்த பொண்ணு சொல்கிறா, வைரஸ் இருக்குதாம்மா, வைரஸ் மூலிமா செல்லு ஆட் பண்ணி எல்லாம் பண்ணி பணத்தெல்லாம் சுருட்டிக்கிறாளாமா. சரி, இந்த பொண்ணு திவ்யா வீட்டுக்கு போனா அப்படி திவ்யா வீட்டுக்கு எதுக்கு போகணும்? ஃபோன் மூலியமாக கேட்டு பார்த்தா பணம் திவ்யா கொடுக்க முடியாதுன்ட்டு. அப்படி அப்போ நீ என்ன பண்ணணும்? சட்ட ரீதியாக போலீஸ் ஸ்டேஷனுக்கு தானே போகணும். திவ்யா வீட்டுக்கு எதுக்கு போகிற? ஃபோன் மூலியமாக தான் உங்ககிட்ட நான் என்ன என்னால் கொடுக்க முடியாது, உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிவிட்டு அப்படி இல்லை. அப்போ நீ என்ன பண்ணணும்? திவ்யா வீட்டுக்கு போ, ஏன் போகிற?
போலீஸ் ஸ்டேஷனுக்கு போ, ஆதாரத்தோட காமி. ஐயா நான் அந்த மாதிரி என்னோடய அக்கௌண்ட்டில் இவ்வளோ இருந்ததுங்க ஐயா, வந்து ஆக்ட் பண்ணி எடுத்துக்கிட்டாங்கய்யா, கேட்டங்கய்யா கொடுக்க மாட்டேங்கிறாங்கய்யா அப்படின்னு சொல்லு. போலீஸ்காரங்க போய் நடவடிக்கை எடுப்பாங்க. ஃபோன் மூலிமா நான் சொல்லிவிட்டேன் அப்படி அந்த பொண்ணே உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்க அப்படின்னு. அதையும் மீறி எதுக்கு திவ்யா வீட்டுக்கு போகிற? என்ன நோக்கம் அப்போ உன்னோட நோக்கம் என்ன? அந்த திவ்யாவோட செல்ஃபோனை வாங்குறது அளவுக்கு உனக்கு என்ன நோக்கம்? நீ கேட்க போனதோ பணத்தை கேட்க போன, புரியுதுங்களா? நீ கேட்க போனதோ பணத்தை கேட்க போன. ஆனால் அந்த திவ்யாவோட செல்லை வாங்கி நீ பார்க்கணுன்னு அவசியம் இல்லையே. கேரளா பொண்ணுக்கு இதெல்லாம் அவசியமா? இது கேரளா பொண்ணு போ என்ன பண்ண நோக்கத்தில் பண்ணுறாங்களோ தெரியல. நம்ம தமிழ் பொண்ணுங்களோட மானத்தை வாங்கிட்டு இருக்காங்க. நம்ம தமிழ்காரவங்க நிறைய அந்த பொண்ணுக்கு ச கேரளா பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணாதீங்க. நான் அந்த கேரளா பொண்ணையும் தப்பாக சொல்ல கிடையாது. இதான் இதுமாரி தமிழ் பொண்ணுங்க மேலே வீண் பழி சொல்லாதீங்க. உங்களுக்குள்ள பர்சனல் ஏதாவது விஷயம் இருந்ததுன்னா, ஏதோ சண்டை சச்சரவோ இல்லை பணம் அமௌண்ட்டு கொடுக்குறதோ வசூல் பண்ணுறதோ ஏதாவது இருந்ததுன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போங்க. என்னென்ன மாரி நடந்ததுன்னு உண்மையை சொல்லுங்கள், அவங்க பார்த்துப்பாங்க. அதை விட்டுட்டு எல்லா பொண்ணுங்களையும் ஈர்த்து இதில் பாவம் சுமதி புருஷன் இல்லாமல் தவிச்சிட்டு இருக்குது. அதில் அந்த பொண்ணோட மனசு ரணகலம் ஆகிட்டு ஏன் ஏன் உங்களுக்கு இந்த வேலை? தயவு செஞ்சு சாருக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க, சப்போர்ட் பண்ணாதீங்க, சப்போர்ட் பண்ணாதீங்க. அந்த பொண்ணுங்களை சொல்கிற, இந்த கேரளா பொண்ணு சொல்கிறத நம்பாதீங்க. நம்ம தமிழ் பொண்ணுங்களா நீங்களாம் முடிஞ்சால் ஏதாவது தேடி தொலைவுங்க. அந்த பொண்ணுங்கிட்ட போய் நேராக கூட பேசுங்க, யார் வேணாலும் போய் பேசுங்க. என்னம்மா இப்படிலாம் பண்ணுறாங்களே என்னம்மா அப்படின்னு சொல்லி கூட கேளுங்க. சப்ஸ்கிரைபர் ஆகப்பட்டதும் உங்களுக்கு கேட்கறதுக்கு எல்லா ரைட்ஸ் இருக்குது, சரிங்களா? அதனால் நீங்களாக போயிட்டு அந்த பொண்ணுக்கிட்ட போய் என்ன பிரச்சனை என்னன்னு சொல்லி கேளுங்க. எடை இருக்கிறவங்க போக முடியாது, பக்கத்தில் இருக்கிறவங்க போய் கேட்கலாம்ல. அந்த பொண்ணு உண்மையை சொல்லும். அந்தமாரி உண்மையை சொல்லும்போது யார் பக்கம் தப்பு யார் பக்கம் நியாயம்னு தெரியும். தயவு செஞ்சு எனக்கெல்லாம் மனசு அடிச்சுக்குது, அதனால தான் இவ்வளோ ஒரு ஆதங்கமாக பேசுகிறேன். தயவு செஞ்சு யாரும் நம்பாதீங்க. வீடியோ வச்சுருக்கிறவங்க எல்லாருமே வந்துட்டு சுமதிக்காக போதுங்க. மற்ற பொண்ணுங்களுக்கு இல்லைனாலும் சுமதிக்கு. ஏன்னா மற்றவங்கெல்லாம் வந்து அந்த அளவுக்கு கொஞ்சம் கேவலமாக பேசுகிற அளவுக்கு நடந்துக்கிட்டவங்க தான், நான் இல்லைன்னு சொல்ல, அவங்களுக்கும் சப்போர்ட் இருக்குது. ஆனாலும் சுமதிக்காக கண்டிப்பாக வந்து நீங்கள் எல்லாருமே வீடியோ போடுங்க. தயவு செஞ்சு சுமதிக்காக வீடியோ போடுங்க. அந்த பொண்ணு பாவம், கணவனை இழந்த பொண்ணு, ரொம்ப தவிச்சிட்ருக்கோம், மனசு ரொம்ப வேதனைப்படும். தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள்.